வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைய நாள் இனிய நாள். இறைவன் அருளால் இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். குரோதி ஆண்டு புரட்டாசி 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை 20.9.2024 தேய்பிறை திருதிதியை திதி காலை 1:58 வரை, ரேவதி நட்சத்திரம் காலை 9:38 வரை, அமிர்த யோகம் நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை, கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 1:15 வரை, மாலை 6:30 7:30 வரை, ராகு காலம் காலை 10:30 12 வரை, குளிகை காலம் 7:30 9 வரை, யமகண்டம் 3 4:30 வரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், சந்திராஷ்டமம் பூரம் நட்சத்திரம், ராசி சிம்மராசி. இன்று சமநோக்கு நாள். சூரிய உதயம் காலை 6:03 மணிக்கு. இப்பொழுது ராசி பலனுக்குள் செல்லலாம். சந்திரன் மேசராசியில் அமர்ந்திருக்கிறார். மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்றைய நாள் சிறந்த நாளாக அமையும். தொட்ட காரியங்கள் துலங்கும். மனதில் தைரியமும் உற்சாகமும் பெருகும். பண வரவு சீராக இருக்கும். குடும்பத்தில் மேல் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். புத்தி சாதுரியம், வாக்கு வன்மை இவற்றால் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். உங்களுக்கு இன்றைய நாள் இனிய நாளாக அமையவிருக்கிறது. இன்று யோக நரசிம்மரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலும் மேலும் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபராசி, இன்றைய நாள் உங்களுக்கு செலவுகளையும் உடல் உபாதைகளையும் கொண்டு வரும் நாளாக இருக்கும். இன்று வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வார்த்தைகளை கவனமுடன் கையாள்வது நல்லது. வேலை, தொழில் போன்றவற்றில் நற்பெயர் பெறுவீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். இன்று நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மிதுனம், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர்ந்த நிலையை அடைய முடியும். ஜீவன தொழில்கள் லாபகரமாக இருக்கும். வருவாய் அதிகரிக்கும். வரவை விட செலவு குறைவாக இருக்கும் என்பதால் சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கவனம் வேண்டும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். கடகராசி, இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். தேவையற்ற வாக்குறுதிகளை யாரிடமும் கொடுக்க வேண்டாம். மற்றவர்களுக்கு உதவுகிறேன் என்று நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். குடும்பத்தில் வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோக மாற்றம் ஏற்படும். உடல்நிலையை கவனித்துக் கொள்வது நல்லது. இன்று நீங்கள் சிவ பார்வதியை வணங்கி அவர்களுடைய நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக சிம்ம ராசி.
இன்று உங்களுக்கு இரண்டாம் நாளாக சந்திராஷ்டமம் தொடர்கிறது. வேலை பளு அதிகரிக்கும். மற்றவர்களால் வீண் அலைச்சல் ஏற்படும். தொழில், வியாபாரம், வேலை இவற்றில் அதிக கவனம் செலுத்தினால் லாபம் பெற முடியும். உடல் நிலையில் அக்கறை காட்டுங்கள். கணவன் மனைவியிடையே உறவு பலப்படும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்கள் தந்தை அல்லது தந்தை வழி சொந்தங்கள் மூலமாக நல்ல செய்தியை கேட்பீர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம் லாபம் தரும். பயணங்களில் கவனம் வேண்டும். புதிய நட்புகள், தொடர்புகள் ஏற்படும். இன்று நீங்கள் பெருமாளை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, மனம் தெளிவாகவும் நல்ல தோற்றப்பொழிவும் ஏற்படும். எதிர்ப்புகள் எளிதாக கடந்து செல்வீர்கள். குடும்பத்தில் வேலை எளிதில் முடித்து விடுவீர்கள். அரசு காரியங்கள் வெற்றி பெறும். கணவன் மனைவியிடையே புரிதல்கள் அதிகரிக்கும். உத்தியோகம், ஜீவன தொழில்கள் மூலமாக லாபம் பெறுவீர்கள். இன்று நீங்கள் லட்சுமி தேவியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, புதிய தொழில்கள் துவங்க யோகம் உண்டாகும். வேலையில் நினைத்த காரியங்கள் நடைபெறும். உங்கள் மதிப்பு அந்தஸ்து உயரும். கடன் தொந்தரவு தரலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கற்பக விநாயகர் பகவான். தனுசு ராசி அன்பர்களே, குடும்ப சிக்கல்கள் நீங்கும். பணம் வரும் வாய்ப்புகள் உண்டாகும். ஆன்மீகத்தில் எண்ணம் செல்லும். உறவினர் நண்பர்களிடம் வாதம் செய்வதை தவிர்த்து விடுவது நல்லது. தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பிரகாசிப்பீர்கள். உடல் நலம் முன்னேற்றம் காணும். கணவன் மனைவி உறவு பலப்படும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையம்மன். மகர ராசி. உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசாமல் மனதிற்குள்ளேயே புழுங்கி போவீர்கள். தொலைதூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உணவில் அதிக அக்கறை செலுத்துவது நல்லது. உத்தியோகம், தொழில், வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். உடல் நலன் மேம்படும். இன்று நீங்கள் மங்களநாதர் மங்களேஸ்வரி வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய குடும்பத்தின் வசதிகள் உயரும். முக்கிய பொறுப்புகள் தேடி வரும். நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் கூடும். உடல் நலம் முன்னேறும். வருவாய் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விசாலாட்சி அம்மன். மீனம். மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் எதிரிகள் விலகி போக செய்வீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கு திட்டமிடுவீர்கள். மனதுக்கு பிடித்தவர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உடல் எடையில் பாதிப்புகள் உண்டாகும். பயணங்களில் கவனம் வேண்டும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமானதாக அமையும். இன்று நீங்கள் காமாட்சி அம்மனை வணங்கி நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.